கடவுளுடைய திருவாழ்வு கருணாக உருவாகும் மனமெல்லாம் உருவாகும் மனமாவது குருவாகும் மகா கொண்ட உடனே உன் அழகான பிறப்பு பொருளாக்கம் மாதத்தை அவர்கள் புரிவாய் எல்லாவர்களும் இருக்கிறார்கள் மனம் வாழ்வார்கள். அறுபத்தி ஐந்தாவது தலைப்பட்டு பூஜ்யம் நகர் வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தை அறுபத்தி ஐந்தாவது சன்மார்க்க கூட்டம். இதுதான் ஒரு நான் பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டாங்க, கவிதை மொழிகள் சொல்லிட்டு எழுதிட்டாங்க. இன்னொரு வரையும் நான் எழுதி எழுதிட்டாங்க. அது ஒரு மூணு நாள் நடக்காது. அதெல்லாம் ஒரு மூணு வரி கவிதை எழுதிட்டேன். கலந்தலை விளக்காய் இல்லாவிட்டாலும் கலங்களுக்காவது வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய தலைவர் இயக்கமாக இருந்து ஒரு பெரிய பதவிக்கு வழி காட்டுவது வந்து பெரிய விஷயம், அது முடியாது. ஆனால் கைவிளக்கு போதும், ஒரு கைவிளக்கு ஒரு வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கைவிளக்காக ஒரு வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டினாலே அதுதான் மிக சிறப்பு. அந்த வகையில நம்ம பேச சங்கமும் நம்ம ராஜேந்திரன் இல்லாத இந்த கைவிளக்கா இருந்து பல குடும்பங்களுக்கு பல இது நம்ம வாசனையாளர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த பரம்பரை தலைமையாளர்களுக்கும் பல பேருக்கும் வந்து இந்த சங்கம் உதவிகரமாக்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு எப்பொழுதும் சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்கம் உடன் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அப்படிப்பட்ட சிறந்த இதுதான் வந்து ஆன்ம நோக்கத்துக்கான வழி. எல்லாரும் அவங்களே படிக்கணும், வீட்டில் படிக்கணும், சத்தியகிரம் வந்து அதுதான் ஒரு சிறப்பு தான். அதை விட பெரிய சிறப்பு என்னன்னா ஆன்ம நேயம் தான். அந்த ஆன்ம நேயத்தை நம்ம பேச சங்கம் நம்ம ராஜேந்திரன் ஐயா தலைமையில மிக சிறப்பாக அந்த ஆன்ம நேயத்தை இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு தினம் நம்ம மருத்துவர் ராமலிங்க ஐயா அவர்கள் மக்கள் மூலமே அவருடைய பாணியிலே ஒரு மருத்துவர் என்ற நோக்கத்தில சிறப்பான மருத்துவ குறிப்புகளை வாழ்வியல் சார்ந்த நாம் எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், என்ன உணவு சாப்பிடணும், அதை எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படின்றத மிக விரிவாக எப்பவுமே ஒரு சொல்றீங்க. இன்னைக்கு மிகவும் சிறப்பாக அதை எழுந்தார்கள். ஆகவே அது வந்து நம்ம கடைபிடிக்கணும். உணவு கடமை என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேதத்தை பெரும்பாலும் பாதுகாக்க சொல்றாங்க. நம்ம பாதுகாக்கிறதுனால நாளைக்கு கூட கிடையாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தெரிய வருது, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி மாற்றும். ஆங்கில சக்தி சேர்ந்த பொருளாதார சேர்ந்து ஆரம்பிச்ச நாள் வந்து நம்ம மனசுல சில குறிப்புகளை ஏதோ என்னால முடிஞ்ச சில குறிப்புகளை நான் தேடி பயன்படுத்திக் கொண்டு வருகின்றேன். நல்ல மாற்றங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சுட்டு தான் இருக்கேன். அது எல்லாத்தையும் கடைபிடிக்கிறதுக்கு நான் சொல்றேன். ஆகவே நல்ல விஷயத்துல அவர் மருத்துவர் சொல்றாரு, நல்ல விஷயத்துல யார் சொன்னாலும் நம்ம ஏற்கணும். மருத்துவம் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, சன்மார்க்கம் சார்ந்து எதா இருந்தாலும் நம்ம சன்மார்க்கம் வந்த பிறகு நான் வந்து வெளியே இப்பதான் இந்த பிரயோஜனமும் இல்லை. நான் சாதாரண வயதில் இருந்து பரவாயில்ல. சன்மார்க்கம் வந்த பிறகு உணவு பழக்க வழக்கம் மாற வேண்டும், ஒரு காலம் வேண்டுதலுக்கு மாற வேண்டும், உணவு சூழ்நிலைக்கு மாற வேண்டும், என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் மாற வேண்டும், எப்படி பழக வேண்டும், எல்லாருமே சகோதர சகோதர பாவத்தோடு பழகுவது, இப்ப எல்லாத்தையுமே மாற்றம் வந்தா மட்டும்தான் நீங்க சன்மார்க்கத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா சகஜ மார்க்கத்திலேயே வாழ்ந்து வாழ்ந்து நம்ம போக வேண்டியது. ஆகவே அந்த மாற்றங்களை நமக்கு வந்து மருத்துவ சொன்ன அந்த மாற்றங்களை நாம் உருவாக்க வேண்டும், மாற்றங்களை நாம் ஏற்படுத்த வேண்டும், அதை பிறருக்கும் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அற்புதமான ஒரு மருத்துவ மருத்துவ ராமலிங்கம் அவர்களுக்கும் உங்களுடைய நிகழ்ச்சியை பரமாரிக்க எல்லாருக்கும் நன்றி கொடுக்கிறது. மீண்டும் இந்த கேட்கும் சன்மார்க்க சங்கத்துக்கு மீண்டும் அவருடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆன்மீக பணி பரவ வேண்டும் என்று அழைத்துக் கொண்டு விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நம பார்வதி ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் வல்ல வள்ளல் பெருமான் அவருடைய அருளாலே நமது கே கே நகர் வள்ளலார் சங்கம் சார்பாக திருமதி உமாபதி யோகம் யோகம் அவர்களுக்கு இன்னொன்று யோகம் அவர்களுக்கு இந்த மருத்துவ செலவு மற்றும் அவருடைய செயற்கை கால் எல்லாம் நம்ம வல்ல சார்பாக அந்த மாதிரி அவருடைய சார்பாக ரொம்ப ஒரு பத்து நாளாவே ரொம்ப பெரிய முயற்சி எடுத்து அவருக்கு பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணணும் பண்ணணும் நீங்க எப்படி போயிடாத கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போய் போயிருந்தாலும் வர முடியல. நான் இருந்தாலும் அவருடைய இது எல்லாருடைய உங்க எல்லாருடைய பேராதரவுடைய அவருக்கு இந்த இதை செஞ்சிருந்தோம். மிக்க மிக்க அவர் சார்பாகவும் நம்ம திருக்கோயில் சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோடு வாழ்க எல்லாம் வல்ல சக்தியான திருவருளாலும் வள்ளல் பெருமான் திருவருளாலும் இன்னும் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நம்ம சங்கத்தினுடைய பேராளர்களோடு சௌக்கியமா இருக்காங்க. எல்லா வரவுகளுக்கும் என்பது வாழ்க வாழ்கவே வாழ்க.
இந்த பெண்கள் நிறைய பயன்படணும், நிறைய பணம் வந்து முதல்ல ஆசைப்படுவார் அவர்கள். என்ன கூட ஐயா அடுத்த வாரம் நான் சாப்பாடு
எவ்வளவு ஆகட்டும், அது நான் தான் சிறப்பா பண்ணணும். காசை பற்றி கவலைப்படாங்க. அடுத்த வாரம் இன்னொரு வருடத்துக்கு ஒரு மூணு முறை நான்கு முறையாவது அதை அவர் வந்து ஒரு பெரிய பெரிய புத்திசாலி. அந்த வைகாசி சொல்ல சாலை திருநாள் மாதிரி வச்சு நல்ல உள்ள பிறந்தவங்க கூட வந்து என்ன உணவு இருக்கணும், அது வந்து பெரிய அற்புதம். இது வந்து இது எதை தெரிஞ்சாலும் இந்த பறவை சொல்வது வந்து ஐயா நான் ஒரு பதினஞ்சு பேர் பிளாங்கெட்டாக சொல்றேன் ஐயா, நான் ஒரு பதினஞ்சு செய்யல கேட்காம இன்னொரு விஷயம் என்னன்னா ரொம்ப பரவாயில்ல, நம்ம கூட கேட்க தேவையில்லை. இந்த கேட்கறதுனால ஒரு ஷாப் இருக்கு, அங்க வந்து ஒரு இருபது காசு ஏன்பா நீங்க கொஞ்சம் சாப்பாடு போடுறாங்க, அவரு நல்ல சாப்பாடு போடுறாரு. அந்த சோப்போட ஓனர் அது மட்டும் இல்லாம இது சோப்பை எல்லாம் வாங்குற அவர்கிட்ட தான் வாங்குவோம். பேஸ்ட் சோப்பு தேங்காய் எண்ணெய் எல்லாம் மூணு பேர் சொன்னாங்க ஆறு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் லாபம் போட்டு ஐயா வசூல் பண்ணி தராங்க, நல்லா முடிஞ்ச போடுங்க. அந்த மனசு எல்லாம் வரும். அதான் ஐயா அது வந்து ஐயா அன்பு வந்து விடுவோம். அதுதான் அவருதான் பொறுப்பு இருக்கின்றார். அவரும் குடும்பம் சீரை சிறப்பு வாழ வேண்டும். அவருடைய அன்பு எழுந்து இந்த செய்தி கேட்க வேண்டும். நான் உண்மையிலேயே ஒரு பாக்கியசாலி. உங்களுதான் எனக்கு பெரிய பெரிய மல்ல இல்லைன்னா இந்த மாதிரி நல்ல உணர்வுகளை படிச்சது நல்ல பெருமாள் எனக்கு அறிவு இருக்கா. இதற்கு எனக்கு பெரிய நான் சட்டத்தோடு இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் கிடைச்சது பெரிய சேவாக இருக்கு. அவர் அன்பு கொண்டு எவ்வளவு கொடுத்தாலும் தரேன். எப்ப எவ்வளவு எண்ணம் வெளியில போனாலும் எல்லாம் மழை. அப்புறம் கூட்டம் ஓடி வந்து அவர் ஐயா சிவபிரகாச ஐயாவுக்கு அவராக ஐயா இங்க அவர் கிளம்ப இல்லை. சன்மார்க்கத்துல எங்க நடக்கும் எல்லா கோயில்களும் கோலத்துல அங்க போய் உட்காந்து கல்யாணம் பண்றது இருக்கிறோம். இவர் அவங்க அவர் பெரிய வீரர் என்னன்னா ஐயா ரொம்ப சந்தோஷம். அவர் கொண்டாடவே மாட்டேன்னு சொல்லுவாரு. நீங்க சத்தியமா ஐயரை வச்சு சிறப்பா அவர் கொண்டாடிருக்காங்க. அவருடைய வாழ்நாள் முழுக்க ஒரு ஒரு ஆனந்தத்தை உருவாக்க நன்றி நன்றி ஐயா. இன்று நமக்கெல்லாம் சிறப்பு அளிப்பவர் இந்த சங்கத்தின் தலைவர் கே உமாபதி அவர்கள். அவருடைய துணை அவருடைய நினைவு நாளை ஒட்டி இந்த சிறப்பு உணவு அளிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் மகளிருக்கு புடவையும் பாக்கிட்டும் சேர்த்து வழங்கப்படுகின்றது. அவரும் அவர் குடும்பமும் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த வாரம் சமயராஜ் அப்படின்ற ஒரு புதியவர் இந்த சங்கத்துக்கு முதல் முறையாக பேசுகிறார். எப்பவுமே ஒரு பேச்சாளர் முதல் முறையாக இவர் வந்து இது ஒரு குறிப்பிட்ட புரிஞ்சுங்க. ஐயா ஐயா நான் தெரியாது ஐயா. முதல் முறையாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு சமூகத்திற்கு
இது வந்து சிறப்பு ஆற்றுவார். முதல் துறையாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு அடுத்த வாரமும் அவர்கள் சிறப்பாக இருக்கிறார். அடுத்த மகளிர் சீக்கிரம் பெற்றிருக்கிறோம். பதினைந்து பேர் நம்ம வரிசையில் இருந்து சீக்கிரம் வாங்கிக்கிறோம். அடுத்த ஒரு நன்றி என்று சொல்லுவாங்க. மகளிர் தேர்தல் உட்படுவர்களெல்லாம் வந்து இந்த புத்தகங்களை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
நம்ம வந்து உணவு எடுக்கிறதுக்கு நேரமாயிடுச்சு. அதனால நன்றி உரை மாத்திரம் இப்போ நான் சொல்ல போறேன். இன்றைக்கு வந்து சென்னை மாவட்ட வள்ளலார் சன்மார்க்க சங்கம் கலைஞர் கருணாநிதி நகர் இதுல ரொம்ப சிறப்பான பணியை இன்னைக்கு இந்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. இதுதான் உண்மையான சன்மார்க்கம். சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறது சன்மார்க்கம் இல்லை, செயல்படுறதுதான் சன்மார்க்கம்ன்றத அடிக்கடி ராஜேந்திரன் ஐயா நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த வகையில மிக சிறப்பான ஒரு சன்மார்க்க பணியை செய்த கே கே நகர் சன்மார்க்க சங்கத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று கௌதம் ஐயா மாற்றுத்திறனாளி, அவர் யார், அவர் எங்க எந்த ஊர்ல இருக்கிறாரு, அவர் யாரு என்னாரு எதுவுமே தெரியாது நம்முடைய ராஜேந்திரன் ஐயாவுக்கு. அதை கேள்விப்பட்டாரு, உடனே செய்யணும்னு முடிவு பண்ணார். இதுதான் சன்மார்க்கம். இந்த வேலையை ஐயா வந்து ரொம்ப சிறப்பா பண்ணார். நாங்க அதை நம்ம டுவெண்ட்டி ஃபோர் சபையில தான் இந்த செய்தி கிடைச்சது. உடனே ஐயா சொன்னாரு, ஐயா நான் அவரோட பகுதியை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரிங்கன்னாரு. அதுக்கப்புறம் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு, இல்லையா கேகே சன்மார்க்க சங்கத்திலேயே நாங்க முழுசா சொல்லிடுறோம், எங்களுக்கு எதுக்கு சிரமம், வேற அடுத்தடுத்த பணிகளுக்கு அவங்களை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதும் அப்படின்னு நினைப்பார். உடல் உழைப்பு கொடுத்தாலே போதும், எங்களுக்கு செலவு பணமே தர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி எதையும் இடது கை கொடுப்பது வலது கைக்கு புரியாத அளவுக்கு, வலது கை கொடுப்பது இடது கைக்கு புரியாத அளவுக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடியது நம்முடைய ராகவேந்திரன் ஐயா. அவரை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு. சன்மார்க்கம் எப்படி நடக்கணுங்கிறத ஐயா கிட்ட தான் கற்றுக்கணும். அது வந்து மிகச்சிறந்த பாடம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாடம். அந்த வகையில முதல்ல தொடக்க உரை ஆற்றிய ஹரிபாபு ஐயா அவர்களுக்கும், மூத்த தலைமை ஏற்று நடத்தி தந்த அகவல் எஸ் எஸ் குமார் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், இறைவணக்கம் பாடிய முனியம்மாள் அம்மையார் அவர்களுக்கும், விண்ணப்பம் வாசித்த இளவரசன் ஐயா அவர்களுக்கும், உரைநடை பகுதி வாசித்த சிவபாலாசம் ஐயா அவர்களுக்கும், அதே போன்று வள்ளலார் அருளிய மருத்துவம் என்ற தலைப்புல மிக அருமையான ஒரு சொற்பொழிவை வாழ்வியல் நோக்க நோக்கத்தோடு நமக்கு வழங்கிய பழனி ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய சரவணகுமார் ஐயா, நம்முடைய ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் புனிதன் ஐயா ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை காணிக்கையாக கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று ஜோதி வழிபாடு செய்ய இருக்கின்ற அகவல் கலைவாணி அம்மையார், முனியம்மாள், செல்வி பரசுராமன், தமிழரசு வள்ளலார், மொழியரசிஅசோகன், அனிதா சபாபதி, சி செல்வி, சி வித்யஸ்ரீ, பிரியதர்ஷினி, தமயந்தி நடராஜன் மற்றும் அனைத்து மகளிர் அணியினர் அத்தனை பேருக்கும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் கே கே நகர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று இன்றைக்கு உணவு வழங்கியது நம்முடைய இந்த சங்கத்தினுடைய தலைவர் கே என் உமாபதி அவருடைய துணைவியார் நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த உணவு வழங்கியிருக்கிறார்கள். கே என் உமாபதி ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய கௌதம் ஐயா அவர்களுக்கு நிறைய உதவிய ஐயா சொன்ன மாதிரி, ராகவேந்திரன் ஐயா சொன்ன மாதிரி எவ்வளவு வசூலாகுதோ அதுல எவ்வளவு முப்பதாயிரத்துல எவ்வளவு குறையுதோ அதுல வரதன் ஐயாவும் ராஜேந்திரன் ஐயாவும் அப்படியே பாதி பாதியாக ஏற்றுக்கொள்வது என்ற தீர்மானத்தின்படி இந்த இந்த தொகையை நிறைவு செய்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரும் தனிப்பட்ட முறையில அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். எனவே இந்த முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததை ஏற்கனவே ராஜேந்திரன் ஐயா அந்த பட்டியலை படித்திருக்கிறார். அந்த பட்டியலில் உள்ள அத்தனை பேருடைய திருவடிகளையும் தொட்டு வணங்கி வள்ளல் பெருமான் திருவடிகளாக நினைந்து போற்றி வணங்கி அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே உள்ள அல்லது உலகத்திலே உள்ள அத்தனை சன்மார்க்கிகளும் மகிழத்தக்க வகையிலே நீங்கள் எல்லாம் இந்த உதவிகளை செய்திருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரைத்தாக்கி எனது நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே நன்றியுரையாற்றிய சென்னை தண்டபாணி ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக ஜோதி பாடலுக்காக மகளிர் அணியினரை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஜோதி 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 ஜோதி
வாழ்க
ஜோதி
வாழ்க.
ஜோதி.
வாழ்க.